ஓம் சக்தி. மதுரையில் நேற்று பூர்ணச்சந்திரன் என்ற முருக பக்தர் திருப்பரங்குன்றம் மலையிலே தீபத்தூணில் தீபமேற்றாமல் தமிழக அரசு தடுத்ததை நினைத்து மனவேதனைப்பட்டு பூரண அமாவாசையாக இருக்கின்ற நேற்று தன் உடலையே தீபமாக மாற்றி அக்னி பிரவேசம் செய்த செய்தியை கண்டு நம் மனம் மிகவும் வேதனைப்படுகிறது. காலம் காலமாக கடந்த நூறாண்டுகளாக திருப்பரங்குன்றத்திலே மலை உச்சியில் சிக்கந்தர் தர்கா இருக்கிறது என்று ஒரு செய்தியை கொண்டு ஆண்டாண்டுகளாக கந்த பெருமானின் முதலாம் படைவீட்டிலே திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏற்றுவதற்கு பல ஆண்டுகளாக போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் கடந்த கார்த்திகை தீபத்திலே தீபத்தூணில் தீபமேற்றலாம் என்று அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் அந்த உத்தரவை தமிழக அரசு நிராகரித்துவிட்டு கோடான கோடி இந்துக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்து இன்று முதலமைச்சர் அரியணையில் நமது தமிழக முதல்வரை அமர்த்தியுள்ளார்கள். அவர்களுடைய பற்றிய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பு தராமல் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு வங்கிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக தீபத்தூணில் தீபமேற்றாமல் தடை செய்தது பல்வேறு இந்துக்களுடைய மனதிலே கடும் வேதனை ஏற்படுத்தியுள்ளது. அதில் மிகவும் வேதனையுற்ற பூர்ணச்சந்திரன் தன் உயிரை மாய்த்து கொண்டது மிகவும் வேதனையான சம்பவம். இது போன்ற செய்கையில் யாரும் ஈடுபடாதீர்கள். தயவு செய்து உங்கள் குடும்பம் இருக்கின்றது, உங்கள் குழந்தைகள், உங்கள் மனைவி எல்லாம் இன்னைக்கு அனாதி ஆயிட்டாங்க. அதை நினச்சிக்குங்க. நீங்கள் மிகப்பெரிய தியாகத்தை நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இந்த பூவுலகம் உள்ளவரை தீபத்தூணுக்காக தன் உடலை தீபத்தூணாக மாற்றிய பூர்ணச்சந்திரனுடைய புகழ் நிலைத்திருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் இது போன்ற சம்பவங்களினால் ஒரு குடும்பம் மட்டுமல்ல, பல்வேறு மக்களுடைய மனம் மிகுந்த வேதனை ஏற்படுகிறது. இது தமிழகத்திலே மிகப்பெரிய கலவரத்துக்கு ஏதாவது வித்துட்டுருமோ என்ற மனபயம் நமக்கு ஏற்படுகிறது.
இதை மனதில் கொண்டு தமிழக அரசு நீதிமன்றத்தின் உத்தரவை மதிக்கும் வண்ணமாக உடனடியாக தீபத்தூணில் வருகின்ற பௌர்ணமி என்று தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கோடான கோடி இந்துக்களுடைய பிரச்சனை. இந்துக்களுடைய மனதில் ஏற்பட்ட காயத்தையும் பூர்ணச்சந்திரனுடைய ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றால் தமிழக அரசு வருகின்ற பௌர்ணமி என்று நீதிமன்ற உத்தரவை மதித்து தீபத்தூணில் இந்த மார்கழி மாத பௌர்ணமியில் தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி தீபம் ஏற்றினா நிச்சயமாக நல்லது நடக்கும். ஏனென்றால் கோடான கோடி இந்துக்களுடைய ஓட்டுக்களை நீங்கள் பெற வேண்டிய கட்டாயம் தேர்தலில் உள்ளது. வருகின்ற தேர்தலிலே திருப்பரங்குன்றம் தீபத்தூண் பிரச்சனை நிச்சயம் எதிரொலிக்கும். அதனால் தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த செய்தியை கருத்தில் கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்திலே தீபத்தூணிற்காக தன் உயிரை மாய்த்து கொண்ட பூர்ணச்சந்திரனுடைய மனைவிக்கு அரசு வேலையும் அவர் குடும்பத்துக்கு தகுந்த நிவாரணம் அளிக்குமாறு தமிழக அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். விஸ்வகர்மா ஜெகத்குரு நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலா ஸ்ரீ பாபுஜி சாமிகள், தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு.